வணக்கம். நாலடியார் பாடல் எண் 313. சொற்றாற்றுக் கொண்டு சுனைத்தெழுதல் காமுறுவர் கற்றாற்றல் வன்மையும் தாம் தேரார் கற்ற செல உரைக்குமாறு அறியார் தோற்பது அறியார் பல உரைக்கும் மாந்தர் பலர். சொல் தாறு கொண்டு, அது சொற்றாற்று கொண்டுன்னு வந்திருக்கு. சொல் தாறுன்னா, தாறு என்றால் முட்களாலாகிய கோல்கள். இப்போ தம்முடைய வலு சொற்களாலாகிய தாற்றுக்கோள்கள், அதாவது முட்கோள்களை கொண்டு சுனைத்து எழுதல் காமுறுவர் என்றால் தம்மை எதிர்த்த புலவரை தாக்குவதற்கு மனத்தினவு கொண்டு சுனைத்து எழுதல் காமுறுவர், எழுந்து நிற்றலை விரும்புகின்றவர்களையும் கற்றாற்றல் வன்மையும் தாம் தேரார். அதாவது கற்ற ஆற்றல் என்றால் பிறர் படித்த நற்காரியங்களைச் செய்தலையும் வன்மையும் அவர்களுடைய கல்வி திறமையையும் தாம் தேரார் தாம் அறியாதவர்களாயும் கற்ற செல உரைக்குமாறு அறியார், அதாவது தாம் ஓரளவு கற்று உணர்ந்தவற்றையும் கேட்போரது நெஞ்சில் புகுமாறு சொல்லும் நெறியையும் அறியாதவர்களாயும், அதுதான் உரைக்கும் ஆறு அறியார். தோற்பது அறியார், தாம் பிறரோடு வாதம் செய்யும்போது தோல்வி அடைந்தால் அத்தோல்வியையும் அறியாதவர்களாயும் பல உரைக்கும் மாந்தர் பலர், பயனற்ற பல வார்த்தைகளை கூறும் மனிதர்கள் உலகத்தில் பலராவார். ஆகவே இவர்கள் இருக்கும் சபை அறிவுடையார் சேர்தற்குரிய சபையாகாது. அதாவது கடினமான சொற்களை கொண்டு அறிவுடையாரோடு வீண் வாதம் செய்பவரும் பிறர் கல்வி திறமையையும் அக்கல்வி அறிவால் செய்யும் நற்காரியங்களையும் அறியாதவரும் கற்றவைகளை பிறர் மனத்தில் பதியும்படி எடுத்துச் சொல்லும் வழி தெரியாதவரும் தாம் பிறரோடு வாதம் செய்வதில் தோல்வி அடைவதையும் உணராதவருமாய் பயனற்ற பல வார்த்தைகளை பேசும் மாந்தர் பலருண்டு இந்த உலகில். இத்தகையினர் இருக்கும் சபையில் அறிவுடையார் ஒருபோதும் சேர்தல் ஆகாது. அது அறிவுடையார் சேர்தற்குரிய சபை ஆகாது என்பது இந்த பாடலின் மூலம் விளக்கப்பட்டது.